வணக்கம். சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்த அனைவருக்கும் 2025 ஜூன் மாதம் 28ஆம் தேதி அன்று நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் பத்தில் அமர்ந்திருப்பதால் லட்சுமியின் அனுக்கிரகங்களை நிறைந்து பெற முடியும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் சுறுசுறுப்பும் உத்வேகமும் நிறைந்திருக்கும். ராகு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் குருவின் பார்வையோடு இருப்பதாலும் சுக்கிரன் பத்தில் ஆட்சிபலம் பெற்றிருப்பதாலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் பண தன லாபங்கள் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு முயற்சியிலும் தைரியலட்சுமியின் அருளை பெறுவதால் பயம் என்பது இருக்காது. எதையும் துணிச்சலுடன் தைரியத்துடன் கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகள் அதிக பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் நிறைந்து பெற முடியும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை சுக்கிரன் பார்ப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அதிகரிக்கும். மனரீதியாகவும் பலம் பெறுவீர்கள். தாயாருக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். தாயார் மூலமாக உங்களுக்கு யோக பலன்கள் நிறைய உண்டு. உங்களுடைய மனதில் தைரியம் தெம்பு தெளிவு என அனைத்தும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் சக ஊழியர்களுடைய ஆதரவு நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். என்பது மட்டுமல்லாமல் பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் உண்டு. பணி நிரந்தரமாவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பெயர் புகழ் உயரும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். எனவே கண்டிப்பாகவே கோடீஸ்வர யோகம் என்பது உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பலாபலன்களை பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திலேயே ஆட்சிபலம் பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட ஜோதிட சாஸ்திரத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் என்பது ரிஷபம் ராசி என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கு சொந்த வீடு. சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கும் போது விதிவிலக்காக அவர் பத்தில் அமர்ந்தாலும் பிரம்மாண்டமான அபரிவிதமான பணவரவுகளையும் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு உத்தியோகம் வியாபாரம் தொழில் போன்றவற்றில் பிரம்மாண்டமான உயர்வுகளை ஏற்படுத்தி உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கிறார்.
உங்களுடைய 10ஆம் இடத்திற்கான ஆதிபத்தியங்கள் பலம் பெறுவதால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் பணவரவுகள் அதிகரிக்கும். லாபங்கள் மேலோங்கும். ஏனெனில் இந்த தருணத்தில் சந்தை நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சந்தையில் உங்களுடைய உற்பத்தி பொருளுக்கு நல்ல விலை கிடைத்து லாபங்கள் பெருகும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். லட்சுமி தேவியின் அனுக்கிரகங்களையும் அருளாசிகளையும் நீங்கள் நிறைந்து பெறுவீர்கள் என்பதால் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களில் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட சந்தர்ப்ப வாய்ப்புகளை நிறைந்து பெற முடியும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் உங்களுடைய மனதில் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் தைரியமும் உத்வேகமும் வீரமும் விவேகமும் அதிகரிக்கும். ஏனெனில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் செவ்வாய் கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஜென்மராசி விதிவிலக்காக நல்லபல அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மத்தில் செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் தைரியமாக துணிச்சலோடு செம்மையாக கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் மிகச் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை விட்டு விலகிவிடும். எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், கற்பனையான பயம் என அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு ஏதேனும் நேர்த்திக்கடன்கள் செய்ய வேண்டியது இருந்தால் செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு அதிக நாட்டம் இருக்கும். ஆன்மீக சுற்றுலாக்கள் மூலமாக புகழ்பெற்ற புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு இந்த தருணங்களில் யோக பலன்களும் அனுகூல பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய்க்கும் கேதுவிற்கும் வீடு கொடுத்த உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியன் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் லாபத்தின் மூலமாக பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் குருவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10இல் இருக்கும்போது குருவும் சூரியனும் லாபஸ்தானத்திற்குள் இருப்பதால் அதிகாரமும் ஆளுமையும் மிக்க பொறுப்புகளும் உயர் பதவிகளும் உங்களை வந்து சேரும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் பண தன லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் பயணிக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்தையும் 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்தையும் பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தை சூரியனும் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார்.
குரு மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஐந்தாம் இடத்தை சூரியனும் குருவும் சேர்க்கை பெற்று இருவரும் பார்த்து பலப்படுத்துவதால் ஐந்தாம் இடத்தின் காரகத்துவங்கள் பலம் பெறுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளின் கல்வி மற்றும் உயர் கல்வி சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றங்களை நிறைந்து பெறும். உங்களுடைய குழந்தைகளுக்கு சுப விசேஷங்கள் இனிதாக கைகூடி வருவது மட்டுமல்லாமல் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கும் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் என்பதாலும் புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதாலும் திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் குருவோடு சூரியனும் சேர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஆண் குழந்தை கருக்கூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் குருவின் பார்வையால் ஏழாம் இடமும் பலம் பெறுவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். நண்பர்கள் வட்டாரம் பெருகும். கூட்டாளிகளால் யோக பலன்கள் நிறைய உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். தற்போது சுக்கிரன் ரிஷபம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது மட்டுமல்லாமல் அவர் தனித்து இருப்பது சிறப்பு வாய்ந்த யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 9 கிரகங்களில் சந்தோஷங்களையும் கேளிக்கைகளையும் சுகபோகங்களையும் பொன்களையும் பொருள்களையும் செல்வங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்ராச்சாரியாராக இருந்த சுக்கிரன் என்பவர் தேவகுரு என்பது மட்டுமில்லாமல் அசுரகுருவும் கூட. காதல் மகிழ்ச்சி இன்பம் கலத்திர காரகன் என்று போற்றக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுக்கு ஆட்சிபலத்தோடு ரிஷபம் ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பணத்திற்கு காரகரான சுக்கிரன் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளையும் நன்மைகளையும் மனமகிழ்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். சுமார் 27 தினங்கள் ரிஷபராசிக்குள் சொந்த வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பார். இந்த தருணங்களில் சனி காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசிக்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையான சகாய பார்வையால் சுக்கிரனை பார்த்து பன்மடங்கு அதிக அளவில் பலம் உள்ளவராக மாற்றி அமைக்கிறார். நவக்கிரகங்களில் சுக்கிரனுக்கு நெருக்கமான நண்பராக இருக்கக்கூடியவர் சனி. சனி மீனம் ராசியில் அமர்ந்து கொண்டு சுக்கிரனை பார்வையிடுவது சிறப்பு வாய்ந்த நல்லபல பணதனவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கோடீஸ்வரயோக அமைப்பாக அமைந்துள்ளது. உங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை, செல்வச் செழிப்பு, வசதி வாய்ப்புகள், சொகுசான வாழ்க்கை, இல்லற சுகம், மனமகிழ்ச்சி, மனநிம்மதி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் மட்டும்தான். சுக்கிரனின் இந்த ராசிமாற்றம் என்பது மிகப்பெரிய அளவிலான முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. சுக்கிரன் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுபகிரகமாக கருதப்படுகிறார். சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பார்க்கக்கூடிய பார்வை என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரக நிலைகளோடு கொண்டுள்ள தொடர்பு போன்றவற்றால் உங்களுக்கு மாறுபட்ட பலன்கள் கிடைக்கும். இந்த தருணங்களில் உங்களுக்கு அமைந்துள்ள சுக்கிரனின் அமைப்பால் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில்தான் அமைந்துள்ளது.
சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் தொடர்பு காரணமாகவும் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகுமென்றாலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் சுபபலம் பெற்று அதீதமான வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் கஷ்டநஷ்டங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் பணவரவுகளும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, காதல் விவகாரங்கள், பண தன பொருள் வசதிகள் போன்றவற்றில் இனிமைகளை அள்ளிக் கொடுக்கும். ரிஷபராசிக்கும் துலாராசிக்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கிற சுக்கிரன் மீனம் ராசியில் உச்சமும் கன்னிராசியில் நீச்சமும் பெறுவார். சுக்கிரனுக்கு சனி, புதன், கேது, ராகு போன்ற கிரகங்கள் நட்பு கிரகங்களாக கருதப்படுகிறது. சுக்கிரனுக்கு சந்திரன், செவ்வாய், சூரியன் போன்ற கிரகங்கள் பகை கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட 23 நாட்களிலிருந்து 28 நாட்கள் சஞ்சரிப்பார். சுக்கிரன் வலுவாக இருந்தால் குழந்தை பாக்கியத்தில் குடும்பம் அமைவதில் திருமண வாழ்க்கையில் எந்தவிதமான சிக்கல்களும் இருக்காது. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் அதிகமாகும், பொருளாதார நிலை உயர்வு பெறும். சுக்கிரனுடைய அனுக்கிரகத்தை மேலும் பன்மடங்கு அதிக அளவில் அதீதமாக பெற வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரனுக்கு உகந்த பிடித்தமான வெள்ளை அல்லது இளம் சிவப்பு ஆடைகளை அணியலாம். இதன் மூலமாக சுக்கிரனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலன்கள் பன்மடங்கு அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் ஏதேனும் கெடுபலன்களிருந்தாலும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகிவிடும். சுக்கிரனின் அனுக்கிரகம் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க ஐம்பொன்னில் வைரம் பதித்த மோதிரங்களை அல்லது ஆபரணங்களை அணிவது என்பது 33 கோடி தேவர்களின் அருளாசிகளை நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமல்லாமல் காமதேனு என்று அழைக்கப்படும் வெள்ளை பசு விரும்பும் உணவை வழங்கலாம். இவ்வாறு செய்வதன் மூலமாக சுக்கிரனின் முழுவதுமான அருள் கடாட்சங்களை நிறைந்து பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் யானை, மீன் போன்றவற்றிற்கு உணவு அளித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. சுக்கிரனுக்கு உகந்த லட்சுமி தேவிக்கு வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வழிபடுவதால் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் வெள்ளிக்கிழமை தினங்களில் இயலாதவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு தானதர்மம் செய்வது மூலமாக சுக்கிரனின் அருள் ஆசிகளை முழுவதுமாக பெற முடியும்.